வணக்கம். இன்றைக்கி ஒரு விஷயம் பேசலாம். குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நல்லா ஜாலியாக வேணுங்கிறத வாங்கி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, ப படிக்கிறது வந்து ஒரு கஷ்டமாக நினைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. ஈஸியாக எடுத்துக்கணும் பிள்ளைக. அந்த மாதிரி நம்ம வந்து அதுகளுக்கு சொல்லித்தரணும். டெய்லி சாயந்தரம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், ஸ்கூல் விட்டு வந்தோன்னே கொஞ்சம் நேரம் அதுகளுக்கு சா உணவு ஏதாச்சும் கொடுத்துட்டு, தூக்கம் வந்தால் தூங்க வச்சுட்டு, எந்திரிச்ச பிறகு என்ன பண்ணணும், எழுத படிக்க ஆறு மணிக்கு மேலே தூங்க விடக்கூடாது சாயந்தரம். அப்போ வந்து உட்காந்து எழுத சொல்லணும், படிக்க சொல்லணும். இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்தாவே பிள்ளைங்க நல்லா படிச்சுக்குங்க, ஃபெயில் ஆகாதுங்க. ஃபெயில் ஆகிட்டு நிறைய பிள்ளைங்க வந்து வேதனை தான் படுங்க என்ன இருந்தாலும். ஏன்னா அது வந்து பெற்றோர் குற்றம் தான். பெற்றோர் வந்து கரெக்டாக அதுகளை வந்து ஸ்கூல் விட்டு வர்றாங்களா, என்ன படிச்சிங்க, ஏது படிச்சிங்க, நோட் எடுத்து பார்க்கணும், இது எழுதணுமா, இது இப்போல்லாம் டைரி போட்டு கொடுக்குறாங்க. இருந்தாலுமே அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம அதுகளுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த படிக்கிறத வந்து ஈஸியாக்கணும். புரியுதுங்களா? அப்போ படிச்சிச்சுன்னா எந்த பிள்ளையும் ஃபெயில் ஆகாது. படிக்காமல் அசால்ட்டாக சோம்பேறியாக இருக்கிற பிள்ளைங்க தான் ஃபெயில் ஆகுதுங்க. புரியுதுங்களா? அதனால் அதுக்கெல்லாம் கவனமாக பெற்றவங்க தான் ஆரம்பத்துலேருந்தே கண்காணிச்சிக்கணும் பிள்ளைகள படிக்கிறதில். பெரிய பிள்ளை ஆயிடுச்சுன்னு விடக்கூடாது. லெவன் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து நைன்த்துலேருந்தே இப்போ வந்து பப்ளிக் மாதிரி வைக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன செய்யணும், அதுகளை வந்து உட்கார வச்சு நம்ம டெய்லி அதுகளுக்கு படிக்க வைக்கணும். படிச்சிச்சுன்னா அதுக ஃபெயிலே ஆகாதுங்க. ஃபெயில் ஆனால் எவ்வளோ பிள்ளைக கஷ்டப்படுதுங்க பாருங்க. அதுவும் டீச்சர்ஸ் எல்லாம் கேவலமாகவும் பேசக்கூடாது. அதுகளுக்குள்ள அறிவு கொஞ்சம் அறிவு இருந்தாலும் அதுகளை பாஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து அதுகளுக்கு வந்து இது கொடுக்கணும், ட்ரைனிங் கொடுக்கணும். பாஸ் ஆகிற அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்தா போதும். ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, பாஸ் ஆனால் போதும். வாழ்க்கையில் படிப்பு தான் வாழ்க்கைக்கு இதுன்னு அர்த்தம் இதே இல்லைங்க. படிக்காமல் எத்தனையோ பேர் சாதிச்சிருக்காங்க உலகத்தில், தெரியுதுங்களா? படித்து தான் பெரிய லெவலுக்கு வரணும். படித்தா என்ன பணம் சம்பாதிக்கலாம், பணத்தில் தான் சந்தோஷம் இருக்குன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில் வந்து சந்தோஷங்கிறது எல்லா இப்போ நாங்கள்லாம் படித்தோம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம். நாங்கள்லாம் சந்தோஷம் இல்லாமையா இருக்கோம்? ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கோம். நாமளே ராணி நம்மளே ராஜாங்கிற மாதிரி நம்ம பார்த்து என்ன செஞ்சாலும் ஓகே தான். இருக்கிற டிகிரி படிச்சுட்டு இருந்தெல்லாம் குடும்பம் நடத்த முடியாது, புரியுதுங்களா? வாழ்க்கை அனுபவங்கள் தான். அதனால் பிள்ளைகளுக்கு வந்து நிறைய கற்றுக் கொடுங்க. டெய்லி வந்து கண்காணிங்க பிள்ளைகள. ஆணானாலும் பொண்ணானாலும் சரி, ஒரு டுவெல்த்து வரைக்கும் நம்ம வந்து அதுகளை வந்து கவனித்து படிக்க வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அதுக வாழ்க்கையை அதுகளே கரெக்ட் பண்ணிடுங்க, புரியுதுங்களா? அதனால் பிள்ளைகளுக்கு வந்து சத்தம்லாம் போடக்கூடாது. பிள்ளைகள படிப்பு வரலைன்னு சொல்லக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக படித்து பாஸ் ஆனால் போதும்யா, நீ இவ்வளோ படியா, பாஸ் மார்க் எடுத்தால் நீ ஃபஸ்ட் மார்க்லாம் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அன்பாக அதுகளை தட்டி கொடுத்து அதுகளுக்கு என்ன குறை இருக்குது அப்படின்னு பார்த்து அதை நம்ம சரி பண்ணி அதுகளை படிக்க வச்சு பாஸ் ஆக்கணுமே ஒழிய, பெற்றவங்க வந்து பிள்ளைகளை வந்து திட்டக்கூடாது, புரியுதுங்களா? அது மாதிரி ஆசிரியர்களும் வந்து பிள்ளைகளை வந்து மார்க் கம்மியாக எடுக்குதே அப்படின்னு வந்து அதுகளை விரட்டக்கூடாது. அதுகளை இன்னும் கூட எடுக்க என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதுகளுக்கு வந்து நல்லா புரிதல் வர்ற மாதிரி சொல்லி கொடுத்து அது ஒரு தடவைக்கு பத்து தடவை கூட சொல்லிக் கொடுங்க. அதுக்கு தானே நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், புரியுதுங்களா? அதுகளை பாஸ் ஆக்குங்க. இதுதான் ஒரு ஆசிரியரோட கடமையும் பெற்றோர் கடமையும் இருக்குது. அதை விட்டு போய் பிள்ளை ஃபெயிலானால் வருத்தப்படுறது, அந்த பிள்ளை சூசைட் பண்ணால் வருத்தப்படுறது, அது காரணம் நம்ம தாங்க. அதனால் நம்ம வந்து பிள்ளைகளுக்கு வந்து பாதுகாப்பாக வச்சு பிள்ளைகளை படிக்க வைங்க, புரியுதுங்களா? ஆமாம், பாஸ் மார்க் எடுத்தால் போதும், ஒன்றும் பெரிய சாதிக்க போகிறதில்ல உலகத்தில். பாஸ் மார்க் படிப்பு இல்லாதவன்லாம் எவ்வளவோ சாதிச்சிருக்கானுங்க, தெரியுதுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.